வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கரில் ஊரக பணிகளை திட்ட இயக்குனர் திடீர் ஆய்வு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அரசு திட்ட பணிகளை ராணிப்பேட்டை மாவட்ட ஊரக வளர்ச்சி திட்ட இயக்குனர் ஜெயசுதா திடீர் ஆய்வு மேற்கொண்டார். இதில் பாண்டியநல்லூர் பஞ்சாயத்தில் கனிம வளத்துறை சார்பாக 77 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை மற்றும் சிமெண்ட் சாலை அமைத்திருப்பதையும், நபார்ட் திட்டத்தின் கீழ் 74 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலையையும் பார்வையிட்டு, பின்னர் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தையும் பார்வையிட்டார். பின்னர் சோமசமுத்திரம் பஞ்சாயத்தில் நடைபெற்று வரும் 3,81,000 வண்ணான்குளம் பணி மற்றும் 8,80,000 நெற்களம் ஆகிய ஊரக திட்ட பணிகள் இடங்களை பார்வையிட்டார். பின்னர் ரெண்டாடி ஊராட்சியில் புதியதாக கட்டப்பட்டு வரும் ஊராட்சி மன்ற அலுவலகம், அங்கன்வாடி, நூலகம் ஆகியவை பார்வையிட்டார். உடன் வட்டார வளர்ச்சி அலுவலர் நிர்மல்குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் சித்ரா, பாண்டியநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி ரகுராம்ராஜ், சோமசமுத்திரம் பஞ்சாயத்து தலைவர் அந்தோணி ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஸ்ட்ரக்சர் அழகா ரோட்டுக்கு மேல இருக்கு, நல்ல ஸ்ட்ரக்சர் ஒன்று கட்டிருக்காங்க.
ஸ்போர்ட்ஸுக்கு 6 சென்டாவது மினிமம் இல்லைன்னா இருக்கு. பஞ்சாயத்தில் இடம் இல்லாமல் இருக்காது.
ஆ.
எது?
வில்வநாதன்.
இல்லை மேடம், விஓ கிட்ட கூட சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன்.
அவர் கொடுத்துருவார் வேகமா. எதுல நீட்டினாலும் முடக்கி வச்சுக்கதான் அவர் தானே இல்லைன்னு சொல்லி விஓவும் பஞ்சாயத்து தலைவரும் சர்டிஃபை பண்றாங்களோ அந்த பஞ்சாயத்தெல்லாம் நோட் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. நாம கலெக்டர் மேடத்தை சொல்லி தாசில்தார் நீங்க வேற என்ன ஈர ஈரன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஒரே நாள்.
ஃபீல்டெல்லாம் பக்கத்துல தான் இருக்கு மேடம், நல்ல இடமா இருக்கு.
சரி, இங்க உள்ள சுத்தி உள்ளவங்க எல்லாம் யூஸ் பண்ணாங்களா? ஏற்கனவே ஏதாவது களம் இருந்ததா? களம் இருந்த இடம் தான் இது.